வாவ், பாருங்க அந்த மஞ்சள் அழகியல் எவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க. இதெல்லாம் மஞ்சள் அழகியல் எப்படி சூப்பராக.
ரோசாப்பூவை பாருங்க, மஞ்சள் ரோசாப்பூ எவ்வளோ அழகாக இருக்கிறான். இதை பார்த்தாலே எங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். ஓடி வந்து காலை கிளம்பினோன்னு இதைத்தான் பார்க்குறது. ரோசாப்பூ பூத்திருக்குதோன்ட்டு எவ்வளோ பூத்திருக்கு.
இந்த பூ வாசம், நல்ல வாசம் ரோசாப்பூ. வாவ், நல்ல சூப்பர் வாசமாக இருக்கு. இனி அங்கே சிவப்பு பூ பூக்க போகுது. அழகாக பார்த்து கொண்டே இருக்குது. அந்த ரோசாப்பூ பார்த்தாலே மனம் சந்தோஷம் அடைகிறது.